மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யாதவர்கள் ஒரு வருடத்திற்கு ஒரு வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் நேற்று வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தக மானியிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன இறக்குமதி தொடர்பான விதிமுறைகளை மீறி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தொன்னூறு நாட்களுக்குள் இறக்குமதியாளர்கள் தமது சொந்த செலவில் மீண்டும் ஏற்றுமதி செய்ய வேண்டும் எனவும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பருத்தித்துறை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களை கைது செய்யும் போது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. பருத்தித்துறை கடற்பரப்பில் பதிமூன்று இந்திய மீனவர்களுடன் படகொன்று அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட போது கடற்படையினர் அவர்களை கைது செய்ய முயற்சித்ததாகவும் இதன்போது கடற்படையினரை ஏற்றிக்கொண்டு மீனவர்களின் படகு தப்பி செல்ல முற்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. இதனையடுத்து நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இந்திய மீனவர்கள் இருவர் காயமடைந்துள்ளனர். கைதான ஏனைய இந்திய மீனவர்கள் காங்கேசன்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வூதியம் வேண்டும் என்பதற்காக பட்டதாரிகள் அரசு துறையில் வேலை வாய்ப்பை கோரி நிற்காது முதலில் தனியார் துறையில் இருக்கும் வேலை வாய்ப்புகளை பெற முன்வர வேண்டும் என தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சில இடங்களில் பட்டதாரிகள் வீதிகளில் இறங்கி போராடுகின்றனர் என்பதனை சுட்டிக்காட்டிய இந்த கருத்தினை அவர் முன்வைத்துள்ளார். தம்மை வேலையற்ற பட்டதாரிகள் என்று அடையாளப்படுத்தும் அவர்கள் முதலில் தனியார் துறையில் காணப்படும் வேலை வாய்ப்புகளை பெற முன்வர வேண்டும். அனைவருக்கும் அரசு துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பியிருக்க கூடாது எனவும் வீதியில் இறங்கி போராடுவதில் நியாயமில்லை எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக உணவகங்களை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக உணவக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தேங்காய், அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றிற்கு தற்போது தட்டுப்பாடு நிலவுவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அனைத்து உணவுப் பொருட்களுக்கும் தேங்காய் பயன்படுத்தப்படுகின்றது. தேங்காயின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. சில இடங்களில் அதிகூடிய விலைக்கு வாங்குவதற்கு தேங்காய்கள் கூட இல்லை. எனவே இதற்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உணவக உரிமையாளர்கள் கோரியுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் காலவரையறையின்றி விரிவுரைகளை புறக்கணிப்பதாக தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடாதிபதி தனது பதவியினை ராஜினாமா செய்துள்ளமையும் ஒழுக்க சீரற்ற மாணவர்களை பல்கலைக்கழகம் தண்டிக்க தவறியமையும் இந்த புறக்கணிப்பிற்கான காரணங்களாக முன்வைத்து இன்று செவ்வாய்க்கிழமை முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கப்பலேந்தி மாதா தேவாலயத்தில் உள்ள கல்லறை ஆண்டவரின் திருச்சுரூபத்தின் காலில் இருந்து இன்று செவ்வாய்க்கிழமை தண்ணீர் வடிந்தோடுகின்றது. வழிந்தோடும் தண்ணீரை அப்பகுதி மக்கள் பாத்திரங்களில் பெறும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. இதனை அனைத்து பொதுமக்களும் சென்று பார்வையிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் எழுபத்தேழாவது தேசிய சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கான ஒத்திகைகள் காரணமாக சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. குறித்த பகுதியில் நாளை முதல் பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி வரை காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை இந்த விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த பகுதிகளில் உள்ள அரச மற்றும் தனியார் நிறுவனங்களுக்குள் பிரவேசிக்கும் வாகனங்கள் ஒத்திகையினை பாதிக்காத வகையில் பயணிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் மூத்த அரசியல்வாதியுமான மாவை சேனாதிராஜா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் இன்று செவ்வாய்க்கிழமை காலை அனுமதிக்கப்பட்டுள்ளார். வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு காரணமாக அனுமதிக்கப்பட்ட அவருக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சவுதி அரேபியாவிலிருந்து இலங்கைக்கு ஐம்பது தொன் பேரிச்சம்பழங்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான சவுதி தூதுவர் ஹாலித் பின் ஹமுத் அவர்களினால் இலங்கையின் புத்தசாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி முன்னிலையில் இந்த அன்பளிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றி தனியார் பேருந்தினர் பயணிகளுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்துவதாக மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்தில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதிகளவான பயணிகளை ஏற்றியவாறு பயணித்த பேருந்தின் நடத்துனர் பயணிகளின் இருக்கைக்கு மேலாக கடந்து சென்று பயணிகளுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தியமை பயணிகளால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சிக்கும் முகமாலை பகுதிக்கும் இடையில் இச்சம்பவமானது பதிவாகியுள்ளது.